ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி அடைய, தொழில் அபிவிருத்தி அடைகிறதற்கு இந்த நவதானிய பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்க தொழில் நான்கு மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த நவதானிய மூட்டை எப்படி தயார் பண்ணுவது, இது கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல எல்லாம் நிறைய பேர் வந்து நீங்க சொல்றீங்க, தொழில் வளர்ச்சி அடையவே மாட்டேண்டுதுங்க, நான் ஒரு கடை வச்சிருக்கிறேன், அதுல கஸ்டமர் வர மாட்டேங்கிறாங்க, நாங்க வந்து ஆட்டோ ஓட்டுறோங்க, எங்களுக்கும் வந்துட்டு வருமானம்ங்கிறதே ரொம்ப கம்மியாக இருக்கிறது, இது மாதிரி எந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி காரணமாக கூட இருக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கலாம். இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது இந்த நவதானிய பரிகாரம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் என்னென்னைக்குமே பணம் அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நவ கிரகங்களினுடைய சப்போர்ட்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால நவகிரக வழிபாடுகள் நாம செய்தோம் செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் வாஸ்து தோஷம் நீங்கணும். ஏதாவது வாஸ்து தோஷம் இருக்குது அப்படின்னா, ஏதாவது வாஸ்து சரியில்லைன்னா கூட நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். அதனால கூட நம்மளுக்கு வந்துட்டு நம்ம தொழிலையாக இருக்கலாம், நம்மளுடைய உடல்நிலைகள்ல இருக்கலாம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் கூட நீங்க கவனிச்சு பார்க்கணும். இந்த தொழில்ல வருமானம் சிறக்கணும், என்னுடைய வருமானத்தை பெருக்கணும், இன்னைக்கு ஏ என்னுடைய வருமானம் வந்து ரொம்ப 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 கம்மியாகிட்டே போகுது, எங்களுடைய தொழில் முன்னேறி அதன் மூலமாக எங்களுக்கு வருமானம் பெருக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவருமே இந்த நவதானிய பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்க தொழில் நான்கு மடங்கு பெருகும். நீங்க இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இன்னைக்கு நீங்க ஒரு ஷாப் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு ஷாப் ஓபன் பண்ற அளவுக்கு இந்த பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். இந்த பரிகாரம் உங்க வீட்டுல நீங்க தொழில் செய்யறீங்க அப்படின்னா அங்கேயும் நீங்க வச்சுக்கலாம். இல்ல நீங்க தொழில்ல தனியா ஒரு ஷாப் வச்சிருக்கிறீங்க, ஒரு கடை வச்சிருக்கிறோம் அப்படின்னா அங்கேயும் இந்த நவதானிய பரிகாரத்தை செஞ்சு வைக்கலாம். அதனால உங்களுக்கு தொழில் செய்யற இடத்துல வைக்கிறதுனாலும் வைக்கலாம், வீட்டுல வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் நவதானியங்கள் நம்மளுக்கு வேணும். இந்த நவதானியம் வந்து நவ கிரகங்களுக்கு உகந்த தானியங்கள் ஆகும். அதனால இந்த நவதானியம் வந்து நீங்க ஒரு அரை கிலோ ஒரு கிலோவாவது நீங்க வாங்கி உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. இந்த நவதானியம் நம்முடைய வீட்டிற்கு வந்துட்டாலே பாதி பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த நவதானியம் அப்படிங்கிறது எல்லா ஒரு நல்ல காரியத்திற்கும் இதை வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு கோவில் திருவிழானா கூட முதல்ல செய்வது நவதானியம். அதை தான் நம்ம முளைப்பாரியா போட்டு முன்னாடி வந்து அந்த முளைப்பாரி தான் நம்மளுக்கு கொண்டு போவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே பவர்ஃபுல்லானதும் சக்தி வாய்ந்ததும் தான் இந்த நவதானியம். இந்த நவதானியங்களை வச்சு நாம பரிகாரம் செய்யும் போது அது ஒன்னல்லங்க இரண்டல்ல நான்கு மடங்கு நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் கொடுக்கக்கூடியது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரமும் கூடங்க. இதை ரொம்பவுமே கவனமா நீங்க தவறாமல் செய்யுங்கள். கண்டிப்பாக அதனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, இப்ப நவதானியம், நவதானியம்னா ஒன்பது வகையான தானியங்கள். ஒன்பது வகையான தானியங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நெல், கோதுமை, பாசிப்பயறு, கொள்ளு, உளுந்து, கடலை, துவரை, மொச்சை, எள்ளு, இது அனைத்துமே நவதானியங்கள், நவகிரகங்களுக்கு உகந்த நவதானியங்கள். அதனால இந்த நவதானியங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க கடைகள்ல வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இவன் நான் ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமா நம்ம ஒரு மூட்டையா இதை தயார் பண்ண போறோம். அதற்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்து அதுல விரிச்சு ஒரு கொஞ்சமா ஒரு கைப்பிடி கூட நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்து நவதானியம் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட சோழி. சோழி வந்து பார்த்தீங்கன்னா எதற்கு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஏதாவது வாஸ்து குறைபாடு இருந்தாலும் சரிங்க, அது அனைத்துமே நீக்கும். முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் வீடு கட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் வீடு கட்டுறப்ப இப்போ அந்த வீடுகள்லாம் நம்மளுக்கு பரம்பரை சொத்து இருக்குது அப்படிங்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்களேன். அவங்க வீடு கட்டும்போது நிலைவாசலுக்கு பக்கத்துல வந்து ஒரு சோழியும் வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் தெரிகிற மாதிரி வச்சிருப்பாங்க, அதோட மேல் வகுடு மாதிரி. ஒரு சிலர் வைக்கிறதுக்கு அந்த நிலவுக்கல் வைக்கும் போதே அந்த சோழியும் ஒன்று வச்சிருப்பாங்க. அது உங்க முன்னோர்கள்ட்ட நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது வாஸ்து கோளாறுகள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகிறதுக்கு தான் இந்த சோழியை வந்து வைப்பாங்க. அதனால நம்ம வந்து இப்ப நிறைய பேர் வாடகை வீட்டுல குடியிருக்கிறோம், எல்லோருமே சொந்த வீட்டுல குடியிருக்கிறது கூடியான சூழ்நிலைகள் இல்லை. அதனால அதுல ஏதாவது வாஸ்து கோளாறுகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை இல்லைனாலும் சரி, ஆனா இந்த இந்த சோழி ஒண்ணு வைப்பது ரொம்ப நல்லது. சோழி ஒண்ணு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுக்காய்.
கடுக்காய் நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு கடுக்காயும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கடுக்காய் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது. நம்மளுக்கு உடல் நல குறைவு அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னா இந்த கண் திருஷ்டி தான் காரணம். நம்ம அன்னைக்கு நல்லா குளிச்சு முடிச்சு நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்போம். ஒருத்தங்க ஏ ரொம்ப அழகா இருக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லி இருப்பாங்க. அது நம்மளுக்கு உடனே அடுத்த நாளே தலைவலி வரும், கை கால் வலி வரும், ஏதாவது அடிபடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிகள் தான். அதனால இந்த கடுக்காயும் ஒண்ணு வச்சுக்கோங்க, கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது. இது மூணையும் ஒரு மூட்டையா கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்க வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியில, வெளிப்பக்கம் தாங்க, உள்பக்கம் இல்ல, வெளிப்பக்கம் நீங்க மேல ஆஹ் நிலைவாசலுக்கு மேல ஒரு ஆணி அடிச்சு அதுல மாட்டி விட்டுருங்க. ஆணி நீங்க அடிக்கும் போது சிவத்துலதான் ஆணி அடிக்கணும், நில நிலவுக்கல்லுல ஆணி அடிக்க கூடாது. ஏன்னா நிலைவாசல்ல நம்மளுடைய குலதெய்வம் வாசம் செய்யறாங்க. அதனால நிலைவாசல்ல எக்காரணத்தை கொண்டு ஆணி அடிக்க கூடாதுங்க. செவத்துல ஆணி அடிச்சு நீங்க மாட்டி வச்சிடுங்க. இவ்வளவுதாங்க. இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்கள் தொழில் வளர்ச்சி மென்மேலும் வளர்வதற்கு உண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இதை நீங்க வந்துட்டு ஒரு ஷாப் வச்சிருக்கிறீங்க, நாங்க அங்க நிலைவாசலுக்கு மேல நாங்க இதை வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக வைக்கலாம். நீங்க எங்க உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையணும், எங்களுக்கு வருமானம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, வீடுல வீடாக இருந்தாலும் சரி, அது ஒரு கடையாக இருந்தாலும் சரி, இல்லை நாங்கள் டிராவல்ஸ் வச்சிருக்கிறோம், ஒரு வாகனம் வண்டி ஆட்டோ ஓட்டுறோம் அப்படின்னா கூட அந்த ஆட்டோவில் கூட இதை நீங்கள் ஒரு மூட்டையாக தயார் பண்ணி மேலே மாட்டி வச்சிருங்க. நிஜமாகவே நீங்க உங்க தொழில்ல நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு கஸ்டமர் வந்து புது புது கஸ் கஸ்டமர் வந்து உங்க பொருளாதார நிலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு உயர்ந்து நிற்கும். இன்னைக்கு ஒரு கடை நீங்க வச்சு நடத்துறீங்க அப்படின்னா இதை தொடர்ந்து செய்யும் போது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஷாப் ஓபன் பண்ற அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலை உயரும். அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அதனால யாருமே ரொம்ப இதெல்லாம் வேலை செய்யுமான்னு யோசிக்காம ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்கள். கண்டிப்பாக அதனுடைய முழு பலனும் நீங்கள் பயன்பெறலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை எப்ப ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போகக்கூடிய போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. அதனால இதை நீங்க வந்து ஆறு மாசத்திற்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கு அடுத்தது நீங்க ஒரு வெள்ளிக்கிழமை இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல இதே மாதிரி செஞ்சு நீங்க பயன்பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.